அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை பொடி தயார் பண்ணுறது பற்றி பார்க்கலாம். கருவேப்பிலை மரத்துலேருந்து நான் கருவேப்பிலை பறித்து அலசிட்டு ஒரு 4 நாளாக நிழல் உலர்த்தியிருக்கேன். கிச்சன் கவுண்டர் டாப் மேடையிலேயே ஒரு பேப்பரை விரித்து வச்சு காய வச்சேன். இது 4 நாளாக நல்லா காஞ்சி எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். நான் எடுத்து வைக்கும்போது நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நாம் மிக்சி கப்பில் எடுத்து வச்சு அரைச்சி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், அரைச்சதும் கம்மியானோடனே மறுபடியும் அதுலேயே நம்ம மறுபடி போட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி எல்லா இலைகளையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கிடுவோம். நமக்கு தேவைப்படுறப்ப எது எதுலாம் யூஸ் பண்ணலாமோ நாம் யூஸ் பண்ணலாம். தோசையில் போட்டு சாப்பிடலாம், காய்கறி கூட்டு அதில் எல்லாம் தூவி, குழம்புல தூவி எப்படி வேணுமோ நம்ம கருவேப்பிலையை சாப்பிட்லாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நான் தோசைக்கல் வச்சு ஒரு தோசை ஊற்றி எடுத்திருக்கேன். நல்லா முருகலான ரோஸ்ட் போட்டு அதில் இந்த கருவேப்பிலை பொடியை தூவி நம்ம சாப்பிடலாம். பாருங்கள், நான் அரைச்ச கருவேப்பிலை பொடியெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ நாம் எடுத்து தூவி எடுத்துக்கிடலாம். ரொம்பவும் தூவுனா கசக்கும், அதனால் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு தூவி எடுத்துக்கிடலாம். நல்லா தோசை முருகலாகிறதுக்கு நெய் போட்டுக்கிடலாம். உங்களுக்கு விருப்பம் நெய்யோ எண்ணெயோ போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கிடலாம் தோசையை.
சுட சுட முருகலான கருவேப்பிலை பொடி தோசை ரெடி. அவ்வளவு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வீடியோ வரும், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you.